ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாக்கா ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான இரண்டாவது டி டுவெண்ட்டி போட்டியை பொறுத்த வரைக்கும் இந்தியன் அணி ஒரு மிகப்பெரிய ஒரு லாஸை வந்து பதிவு பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல முடியும். கிட்டத்தட்ட ஆஸ்திரேலிய அணியை பொறுத்த வரைக்கும் ஏழு விக்கெட்கள் வித்தியாசத்தில் தொடரை வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்தியாவில் வந்து இந்தியன் அணி வந்து தொடரை வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து விட்டு கொடுக்காது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இங்கிலாந்துக்கு எதிரான ஒரு தொடரில் வந்து ஒன்றுக்கு ஜீரோன்ற மாதிரி விட்டு கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நியூசிலாந்துக்கு எதிராக ஒன்றுக்கு ஜீரோ என்ற கணக்கில் வந்து தொடரை விட்டு கொடுத்துருப்பாங்க. அதை அடுத்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக ரெண்டுக்கு ஜீரோ என்ற கணக்கில் வந்து தொடரை வந்து விட்டு கொடுத்துருக்கும் இந்தியன் அணி. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை பொறுத்த வரைக்கும் இப்போ நடந்த இந்த தொடரை ரெண்டுக்கு ஜீரோன்ற மாதிரி லாஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட அவ்வளோ எளிதாலாம் இந்தியன் அணி வந்து தொடரை விட்டு கொடுக்காது டி டுவெண்ட்டி தொடரை பொறுத்த வரைக்கும். ஆனால் இந்த முறை வந்து இந்தியன் அணி தோத்துருக்காங்க. எப்படி இந்த தோல்வி பதிவாச்சுன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்தியன் அணி முதல்ல பேட்டிங் பண்ணாங்க. கே எல் ராகுல் மிக சிறப்பான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். நாற்பத்தி ஏழு ரன்களை வந்து அவர் குவிச்சிருந்தார். அதுக்கப்புறம் ஷிகர் தவான் ஒரு பதினாலு ரன்களை எடுத்திருந்தார். விராட் கோலி வந்து முப்பத்தெட்டு பால்ல எழுபத்தி ரெண்டு ரன்கள் அடிச்சிருந்தார். ஆறு சிக்ஸையும் ரெண்டு ஃபோரையும் அடிச்சிருந்தார். ரிஷப் பண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ரன்கள் அடிச்சிருந்தாரு. மகேந்திர சிங் தோனி வந்து ஒரு சூப்பரான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார்னு சொல்ல முடியும். கிட்டத்தட்ட அவர் மேல வந்து கடும் விமர்சனங்கள் வந்து போன போட்டியில் எடுத்து வைக்கப்பட்டது. இந்த போட்டியில வந்து இருபத்தி மூணு பால்ல நாற்பது ரன்கள் அடிச்சிருந்தாரு. மூணு சிக்ஸும் மூணு ஃபோரும் அடிச்சிருந்தாரு. தினேஷ் கார்த்திக் எட்டு ரன்கள் அடிச்சிருந்தாரு. நூத்தி தொண்ணூத்தி ஒன்று என்ற மிகப்பெரிய ஒரு இமாலய இலக்கை நோக்கி தான் ஆஸ்திரேலியா அணி வந்து பேட்டிங் பண்ணாங்க. ஆஸ்திரேலியா அணி ஸ்டார்டிங்ல வந்து விக்கெட்டுகளை பறி கொடுத்தாலும் கூட சாட்டும் வந்து மேக்ஸ்வெல்லும் மிக சிறப்பான ஒரு ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாங்க. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மேட்ச் யாரால வின் பண்ணப்பட்டதுனாக்கா மேக்ஸ்வெல் தான் காரணம்னு சொல்ல முடியும். கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு பால்ல நூத்தி பதிமூணு ரன்கள் அடிச்சிருந்தாரு. ஒன்பது சிக்ஸும் ஏழு ஃபோரையும் அடிச்சிருந்தாரு. இவர் தான் ஒன் மேன் ஆர்மி போல இந்த போட்டியை வந்து ஆஸ்திரேலியா அணிக்கு வெற்றி பெற்று இந்த தொடரை வெற்றி பெறத்துக்கான காரணமா அமைஞ்சாருன்னே சொல்ல முடியும். இது நம்ம பின்னாடி எடுத்து பார்த்தோம்னாக்கா ஆஸ்திரேலியாவுக்கு போகும்போது கூட இந்தியன் அணி இந்த அளவுக்கு வந்து மோசமான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தல. ஆனா இந்தியாவுக்கு வந்திருக்காங்க ஆஸ்திரேலியா, இந்த மாதிரியான ஒரு ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்கு. கண்டிப்பா இது மோசமான ஒரு தோல்வியா தான் வரலாறுகள்ல பதிவாயிருக்கும்ன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்தியன் அணி என்ன தவறு பண்ணுச்சு? எப்படியுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பெங்களூரை பொறுத்த வரைக்கும் நல்ல பேட்டிங் ட்ராக்ன்றதுனால இன்னும் கொஞ்சம் அதிகபட்சமான ரன்களை குவிச்சிருக்கணுமா இந்தியன் அணி? என்ன தவறு பண்ணாங்கன்னு நீங்க ஃபீல் பண்ணீங்க? அதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க.